கூறியது. திருச்சியில் ரவுடிகள் பிச்சமுத்து, முட்டை ரவி, மணல்மேடு சங்கர் ஆகியோர் அட்டூழியம் செய்து வந்தனர். போலீசார் நடத்திய என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். முட்டை ரவியின் மூளையாக செயல்பட்டவர் ரவுடி குணசேலன் என்ற குணா. இலங்கை தமிழரான இவர் மணச்சநல்லூர் குணா என்று அழைக்கப்படுகிறார். தன் குருவான முட்டை ரவி என்கவுண்டர் செய்யப்பட்டதற்கு ராமஜெயம்தான் காரணம் என கருதினார். இதனால் ராமஜெயத்தை கொல்லாமல் விடமாட்டேன் என சபதம் எடுத்து செயல்பட்டு வந்தார். குணாவின் வலது கரம்தான் திருச்சி சமயபுரம் டோல்கேட் பகுதியைச் சேர்ந்த ரவுடி சுந்தர பாண்டியன். இவர்களது டீம்தான் புல்லட் மனோகர் என்பவரை கொலை செய்தது. இது ராமஜெயம் கொலை பாணியிலேயே இருந்தது. மேலும் ராமஜெயம் கொலை செய்யப்பட்ட விதம் இலங்கையில் மட்டக்களப்பு பகுதியில் நடப்பது போலவே இருந்தது. இதனால் இவரின் கொலையில் இலங்கையை சேர்ந்தவர் பின்னணியில் இருப்பதாக டிஐஜி வருண்குமார் முடிவுக்கு வந்துள்ளார். குணா, சுந்தரபாண்டியன், சுடலை முத்து உள்ளிட்டோர்தான் ராமஜெயத்தை கொலை செய்து இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்துள்ளது.